Hello friends, Sri novel வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் பதினாறு. யாழ் வீட்டில் இரவு நிம்மதியாய் உறங்கியதென்றால் அது யாழ்தான். இந்த திருமணம் நின்று போனதில் அவளுக்கு ஏகபோக மகிழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அத்துடன் அருளுக்கு நல்ல கணவன் கிடைத்து விட்டான். அவள் காதல் சேர்ந்து விட்டது. இனி தங்கை மனக்கவலையின்றி வாழ்வாள் என நினைத்து கொண்டாள். ஆனால் அவளுக்கு தெரியவில்லை இனிதான் அருள் வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்க்க போகிறாள் என்று. அருள் விரும்பிய வாழ்க்கை அவளுக்கு நரகத்தை காட்டப் போவது அருளே அறியாத ஒன்று. அவளே அறியாத போது யாழுக்கு தெரிந்துவிடப் போகிறதா என்ன? திருமணம் முடிந்து இன்றுதான் நிம்மதியாய் உறங்க நேரம் கிடைத்தது. திருமணத்திற்கு முன்றைய நாள் மனக்கண்ணில் தோன்றியது. அன்று இரவு மொட்டை மாடியில் யாழ் மின்னுடன் கத்திவிட்டு போனை அணைத்து இருந்தால் ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. சுவருடன் சாய்ந்து அமர்ந்தபடி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்க அவள் அருகே ஜீவி வந்து அமர்ந்தாள். என்னக்கா இந்த நேரத்துல யார் கூட இவ்ளோ கோவமா பேசிட்டு இருக்கீங்க? ஃப்ரெண்டு கூட தான், கொரியாவுல என் கூட படிச்சவ. பொய் சொல்றீங்க அக்கா, உங்க கண்ணுல பொய் அப்பட்டமா தெரியுது. என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அக்கா, நான் சால்வ் பண்ணி தரேன். Love failure GV. யாருக்கு அக்கா? எனக்கு தான். படிக்க போன இடத்துல படிப்போட சேர்த்து காதலையும் கத்துக்கிட்டேன். ஆனா நான் காதலிச்சவனுக்கு காதல் மேலேயே நம்பிக்கை கிடையாது. பிரேக்கப் பண்ணிட்டேன். ஆனா இன்னும் மறக்க முடியல. இப்ப அபிமாமாவை ஏத்துக்கவும் முடியல, அவரை விலக்கி வைக்கவும் முடியல. அக்கா, அப்ப நீங்க அபிசார லவ் பண்ணலையா? எப்பவுமே அபிமாமா எனக்கு நல்ல நண்பரா இருந்திருக்காரு. அவர்கிட்ட மறைக்காம லவ் பண்ண விஷயத்தையும் சொல்லிட்டேன். அவரு அது பரவாயில்ல, இனி வாழ போற வாழ்க்கைய பாருன்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் நடக்க போறதுல சந்தோஷமாக்கா? இல்லவே இல்ல. எனக்கு கொஞ்ச நாள் என்னோட இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மறந்துட்டு வாழணும். இப்பவே கல்யாணம் பண்ணி அபிமாமாவை ஏத்துக்கவும் முடியாம விளக்கவும் முடியாம நான் மனசுக்குள்ள செத்துக்கிட்டே இருக்கேன். என் குடும்பம் என் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கு. அவங்க எனக்காக எல்லாத்தையும் பெஸ்டா தான் தந்திருக்காங்க. அவங்களுக்காக மாத்திரமாது நான் பழைய விஷயங்களை மறந்துட்டு அபிமாமாவை கல்யாணம் பண்ணணும். ஆனா அவனை இப்போ வர மறக்க முடியல ஜீவி. கண்ணை மூடியபடி அழ அவளது கண்களை முகத்திலிருந்து விரக்கியபடி ஜீவி அவள் முன்னால் கை கூப்பி, அக்கா அப்படின்னா அபிசார என்னோட அருளுக்கு கொடுத்துடுங்க அக்கா, அவளுக்காச்சும் அவ காதல் சேரட்டும் அக்கா. என்ன யாழின் முகத்தில் அப்பட்டமான அதிர்ச்சி. அபிசார அருள் பதினஞ்சு வயசுல இருந்தே லவ் பண்ற அக்கா. அந்த பைத்தியத்தால கடைசி வர அவ காதல சொல்லவே முடியாம போச்சு. அவளுக்கு அபிசார விட்டு கொடுத்துடுங்க அக்கா. அவ பொய்யா சிரிச்சு நடிச்சிட்டு இருக்கா. அவளோட மன கஷ்டம் எப்படி என்ன மாதிரி இருக்கும்னு எனக்கு தான் தெரியும் அக்கா. பிளீஸ் அக்கா, நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம். அப்படி இருக்க இப்ப வந்து சொல்றியே ஜீவி. முதலே என்கிட்ட சொல்லி இருக்கலாமே ஜீவி. ஏன் அருள் என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்ல? நீங்களும் அபிசாரும் லவ் பண்றதா அவ நினைச்சிட்டா அக்கா. அதான் அவ கடைசி வர சொல்லல. இப்ப நீங்க போய் சொன்னாலும் அவ நம்ப மாட்டா. தனக்காக நீங்க போய் சொல்றதா தான் நினைப்பா. எனக்கு இந்த வாழ்க்கை இப்ப உதவ போறதில்ல. ஆனா அருளுக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் ஜீவி. என்கிட்ட நீயாச்சும் முதல்லயே சொல்லிருக்கலாமேடா. இப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்த என்ன பண்றதுன்னே புரியலையே. உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு அமையல அக்கா. ஆனா இப்போ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்ண நான் மட்டும் போதாது. உதவிக்கு ஒருத்தர் வேணும். அதுவும் நமக்கு சாதகமா பேசக்கூடிய மாதிரி இருக்கிற ஒரு டாக்டர் வேணும். என்ன பிளான்னு சொல்லு ஜீவி. நான் முடிஞ்ச அளவு ஏதாவது ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றேன். அக்கா, லோ லெவல் சுகர் டேப்லெட் அருளுக்கு கொடுத்தா அவ சுகர் கம்மியாகி மயங்கி விழுந்துருவா. அப்புறம் அவ லெட்டர் எழுதி வச்சு சூசைட் ட்ரை பண்ண மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணலாம். அப்போ அபி சார் அவர் உயிரை காப்பாத்த தாலி கட்டித்தானே ஆகணும். சின்ன பழத்தனமா இருக்கு ஜீவி. யாராச்சும் தண்ணி தெளிச்சாலே அருள் மயக்கத்துல இருந்து விழிச்சிருவாளே. மாமா அப்புறம் அம்மா அப்பாவை பேசி சமாளிக்கலாம் அருள். ஆனா அருள் மயக்க தெளிஞ்சிட்டா எதுவும் பண்ண முடியாதே. அக்கா, நான் இப்போ அவ குடிச்ச பால்ல அந்த மாத்திரைய கலந்துட்டு தான் வந்தேன். அதனால காலையில அவ எழுந்ததுமே தலை சுத்து கண்டிப்பா இருக்கும். அதுலயும் அவ சாப்பிடலன்னா நல்லா மயக்கம் வர மாதிரி தான் இருக்கும். அப்புறம் திரும்பவும் அவ குடிக்கிற தண்ணியில லோ லெவல் டேப்லெட்டை கொடுத்தா கண்டிப்பா மயங்கிடுவா. அவளால சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு உதவிக்கு யாராச்சும் டாக்டர் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இதனால அருளோட ஹெல்த்துக்கு எந்த பாதிப்பும் வராதுல்ல ஜீவி? கண்டிப்பா இல்லக்கா. நான் நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு தான் இந்த வேலையில இறங்குனேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, எனக்கு சொந்தம்தான். நான் உங்ககிட்ட பேசுறேன், இந்த ஐடியா பத்தியும் விசாரிக்கிறேன். நீ அருள் கூட போய் இரு. நான் டாக்டர் சம்மதிச்சாங்கன்னா உனக்கு வாட்ஸ்அப் பண்றேன். ஓகே அக்கா. அவள் கிளம்ப இவளும் டாக்டரிடம் பேசி சரி கட்டி அவரை சம்மதிக்க வைத்தாள். பழைய நினைவிலிருந்து மீண்டவளை நித்ரா தேவி அணைத்து கொள்ள சுகமாய் கண்ணயர்ந்தாள் யாழ். லாராவும் மின்னும் லண்டனிற்கு ரீச் ஆகி இருந்தனர். அவர்கள் இருவருமே தனித்தனியே ரூம் எடுத்து தங்கிக் கொண்டனர். தங்கள் மேல் சந்தேகம் வராதபடி வெளியே ஒன்றாக சேர்ந்து சென்று புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டனர்.
இங்க நான் ஆலன் கூட வரணும்னு நினைச்சேன். கவலைப்படாத லாரா, உன்னோட ஆசை சீக்கிரமே நிறைவேறிடும். ஆலன் லண்டனுக்கு வர்றதுக்கு விசா கிடைக்கல. கொரியால இருந்தா எங்களால சத்தியமா நிம்மதியா வாழ முடியாத ஹேஜூன். அப்பா எங்களை கொலை பண்ணாலும் பண்ணிடுவாரு. எனக்கு ஆலன் கூட கண் காணாத இடத்துக்கு போயிடணும். உங்க அப்பா எதிர்பார்க்காத இடத்துக்கு ஆலனை போய் இருக்க சொல்லணும் லாரா. மாசங்கள் கடந்துட்டா ஆலனை உங்க அப்பா மறந்துடுவாரு. அதுக்கப்புறம் நாம நினைச்சதை நடத்திடலாம். ஆனா எந்த நாட்டுக்கு ஆலனை அனுப்புறதுன்னு தான் எனக்கு புரியல. நம்ம பேசாம ஆலனை ஸ்ரீலங்கா அனுப்பிடலாம். அங்க விசா எடுக்கிறது ரொம்பவே சுலபமான ஒரு விஷயம். அங்க போயிட்டு ஒரு வேலை எடுத்தா தானே சந்தோஷமா இருக்கலாம். கையில காசு இல்லாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எப்படி வேலை எடுக்கிறது? ஆலன் என்ன படிச்சிருக்காரு? Hotel management. Okay fine. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அங்க இருக்காங்க. அவ மூலமா வேலை எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். நீங்க பேசினா எவ்வளவு பெரிய வேலைனாலும் கிடைச்சிடுமே ஹேஜூன். யா, ஆனா நான் தலையிட்டா விஷயம் உங்க அப்பா காதுக்கோ இல்ல எங்க அப்பா காதுக்கோ போயிடும். அப்புறம் பிளான் சொதப்பல் தான். அதுவும் சரிதான். நீங்க தெரிஞ்சவங்க கிட்ட பேசுங்க ஹேஜூன். போன்ல அவ கூட பேச முடியாது. என் மேல செம்ம கோவத்துல வேற இருக்கா. அதனால நேர்ல இருந்தா அவளை மீட் பண்ணணும். அதனால நம்ம அடுத்த ட்ரிப் ஸ்ரீலங்கா தான். நீங்க யாழினி கிட்ட தான் பேச போறீங்களா? யா, அவகிட்ட தான் பேச போறேன். கண்டிப்பா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவா. எனக்கு சரியா வரணும் தோணல ஹேஜூன். அவங்க உங்க மேல ரொம்ப கோபத்துல இருப்பாங்க. அவளோட மனசு ரொம்பவே இலகுனது லாரா. கண்டிப்பா நமக்கு உதவி பண்ணுவா. ஆனா ஆலன் யாருங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாமையே இருக்கட்டும். பொறுமையா அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனா ஏன் அவங்க கிட்ட நீங்க சொல்றதால எந்த பிரச்சனையும் வந்துட போறது இல்லையே. அப்பா இப்பவும் நம்மள வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு. யாழுக்கு என்னால எப்போ வேணா பிரச்சனை வரலாம். இப்போ ஆலனை பத்தியும் சொல்லி உங்க அப்பாவால அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்ண? அதுவும் சரிதான். ஆனா நம்ம இப்போ அவங்கள போய் மீட் பண்ணா உங்க அப்பாவுக்கு சந்தேகம் வராதா? அதுக்கும் நான் நல்ல ஐடியா வச்சிருக்கேன், அப்புறமா சொல்றேன். இப்போ ஸ்ரீலங்கா போறதுக்கு டிக்கெட் போட்டுடலாம். ம் ஓகே, நான் அந்த வேலையை பாத்துக்கிறேன். ஹே ஜூன், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என்ன கேட்கணும் லாரா? யாழினிக்கு கல்யாணம்னு சொன்னீங்களே, அவங்க இப்போ ஹனிமூனுக்காக எங்கேயாச்சும் போயிருந்தா என்ன பண்ண? அவளுக்கு கல்யாணம் நடக்கல லாரா. அவ கல்யாணம் நின்றுடுச்சு. அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளை கூட அவ தங்கச்சிக்கு வெட்டிங் ஆயிடுச்சு. அதெல்லாம் பெரிய கதை, சொல்ல போனா சொல்லிட்டே இருக்கணும். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது கல்யாணம் நின்னதெல்லாம்? நிறுத்தினதே நான் தானே, அப்புறம் எப்படி எனக்கு தெரியாம இருக்கும்? வாட், நீங்க நிறுத்துறீங்களா? அவன் இதழ்களில் மர்ம புன்னகை வந்து போனது. அதை லாராவும் அவதானித்தாள். கடல் தாண்டி காத்திருக்கிறேன் கல்வா, உன் காதலை அறிந்து என்னை காண வருவாயா? உன் காத்திருப்பை அறிவேன் கண்மணி, காரணமும் நானாவேன். காதலுக்கு கஷ்டங்கள் மேல்தான் இஷ்டமா கிருஷ்ணா? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.